Hi friends, வணக்கம். This is Sai Rose A2Z. Exotic fruit பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஜனவரி டு ஜூன் தான் பெரும்பாலான வெரைட்டிஸ்க்கு பீக் சீசன். ஸோ அந்த வகையில் கண்கவர் அழகான சுவையான வாட்டர் ஆப்பிள் வெரைட்டிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பீக் சீசன். நம்மளோட Agreen கார்டன்ஸ்ல 21 வகையான வாட்டர் ஆப்பிள் பிளான்ட்ஸ் நம்ம வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதுல இருந்து நாற்றுகள் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு வகை வாட்டர் ஆப்பிள் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட என்னென்ன வாட்டர் ஆப்பிள் வெரைட்டிஸ்ல தற்சமயம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். தைவான் ஜியாண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா King Kong Chamba, King Kong round giant, Dalari Chamba, Indian white, Thailand white, Thailand red, Thailand green, Bali Chamba, Umar Chamba, honey Chamba, Beera Chamba, round sweet, Indian regular, mini red Chamba. So இது இல்லாமல் பேங்காக் சம்பா, மதுடெல்லி, வேரிகேட்டட் சம்பா இதெல்லாம் இருக்குது. இன்னும் நிறைய நம்ம தொடர்ந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம இதுல என்ன பார்க்க போறோன்றதை இப்போ பார்த்துடலாம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற வாட்டர் ஆப்பிள் வெரைட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இந்த வெரைட்டி பத்தின டீடைல்ஸ் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வெரைட்டி ஆக்சுவலாக நம்ம கிட்ட வரும்போது பாத்தீங்க அப்படின்னா ஹனி சம்பா அப்படின்ற பேர்ல தான் வந்து ஹோல்சேல் செல்லர்ல இருந்து வந்துச்சு. பட் ஆக்சுவலா இது வந்து ஹனி சம்பா வெரைட்டி கிடையாது. ஸோ நம்மகிட்ட ஹனி சம்பா, பேங்காக் சம்பான்னு ரெண்டு வெரைட்டி வந்தது. மேபி அதாவது அது எக்ஸ்சேஞ்ச் ஆகி வந்துச்சான்னு தெரியல. இது பேங்காக் சம்பாவா அப்படின்றது எங்களுக்கு கரெக்டாக தெரியல. இதை பார்த்துட்டு இருக்க வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க. பட் இதனோட டீட்டெயில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து சின்னதாக ஒரு என்ன சொல்றது, ஒரு லாங் ஷேப்ல வந்து வரல, ஒரு ரவுண்ட் ஷேப்ல தான் வருது. இது பாருங்க, இது காயா இருக்கும்போது இப்படி இருக்குது. ஸோ இதே இந்த வீடியோ பழுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அப்டேட் எப்படி இருக்கு பாருங்க. இது ஆக்சுவலாக கலர் நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காப்பர், அதாவது இந்த செம்பு இருக்குது இல்லையா, அந்த காப்பர் கலர் அப்படியே இருக்குது. இப்போ நீங்க பாக்குறீங்க பாருங்க, இது வந்து ஆக்சுவலா தீர்த்த சொம்பு, இந்த காசி தீர்த்த சொம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வாட்டர் ஆப்பிளோட ஷேப் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 90% பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்த சம்புக்கு ஈக்குவலா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி ஷேப் உடைய வாட்டர் ஆப்பிள் தான் இந்த வெரைட்டி இது. ஸோ இதனோட டேஸ்ட் இது வந்து ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு 80% பழுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு காப்பர் கலர்ல இருக்குது. ஃபுல்லாக பழுக்கும்போது கம்ப்ளீட்டாக டார்க் மெரூன் கலர், அதாவது அரக்கு கலர்ல ஆயிருது. சில இது மட்டும் சீட்லெஸ்ஸாக இருக்குது. மோஸ்ட்லி 80% ஆஃப் ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா சீடோட தான் இருக்குது. ஸோ சீடு இருந்துட்டாலே வந்து ஃப்ளஷ் கம்மியாக தான் இருக்கும். டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நம்ம கொடுக்குற ரேட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 4 நமக்கு ரேட்டிங்ஸ் கொடுக்கலாம். ஸ்வீட் நல்லா இருக்குது, நல்லா வாட்டரிஷாக இருக்குது. பட் நம்ம வந்து மார்க் வந்து அவ்வளோதான் கொடுக்க முடியும். அதுலேருந்து அதனோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் ஷேப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வித்தியாசமான ஷேப். கலர் வந்து இந்த வீடியோவில் கூட உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு தெரியல. பட் நல்லா ஃபுல்லாக பழுக்கும்போது இந்த மாதிரி டைமில் நேரில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆல்மோஸ்ட் அந்த செம்போட கலர் தான், அந்த மெட்டல் செம்பு எப்படி இருக்கும் காப்பர் அந்த கலர்ல தான் இருக்குது. நல்லா பழுக்கும்போது டார்க் மெரூன் கலர் ஆயிடுது. ஸோ அடுத்து ஆக்சுவலாக நல்லா பழுத்த ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம வீடியோ எடுக்கல. ஸோ இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா ஆல்ரெடி ஈல்டட் பிளான்ட் தான் நம்மகிட்ட இருக்கிறது. இந்த பிளான்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க Agreen கார்டன்ஸ் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டா வாங்கிக்கலாம், டீடைல்ஸ் கொடுக்குறோம். அண்ட் இந்த copper chamba உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Have a wonderful gardening experience. Bye bye friends. Thank you.